உங்களோடமான வரவேற்புக்கு சிறந்த இரங்கத்தை நான் தேர்வு மூர்த்தி கழக துறை பொதுச் செயலாளர் அதே போல நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற போகும் இந்தியா கூட்டணி மத சார்பற்ற கூட்டணி

மதுரை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு சேலப்பதி மணிமாறன் அவர்களே கடக தீர்மான குழு செயலாளர் அண்ணன் திரு அஜர் கணேசன் அவர்களே கடக இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் திரு ஜோயல் அவர்களே திரு ஜி பி ராஜா அவர்களே திரு எம் ஆர் ரகு அவர்களே இலக்கிய அணியினுடைய துணை செயலாளர் அண்ணன் மேடு பாண்டிய அவர்களே அமைப்பு சாரா ஊட்டுநர் அணியினுடைய துணை செயலாளர் அண்ணன் திரு ஏ கே பூபதி அவர்களே மதுரை கிழக்கு மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் அப்துல் காதர் என்கிற அகில் திரு ரகுபதி மதிவானன் குமரன் பாலு பிரபு கிருஷ்ணமூர்த்தி ராதாராமன் பழனி பகுதி கழக செயலாளர்கள் சசிகுமார் கௌரி சங்கர் மருது பாண்டியன் பாண்டியராஜன் உள்ளிட்ட பகுதி கழக செயலாளர்களே நகர செயலாளர் திரு முகமது யாசின் அவர்களே பிதரூர் கழக செயலாளர் திரு கார்த்திக் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் சூரியகலா கலாநிதி அவர்களே ஒன்றிய குழு தலைவர்கள் திரு ராகவன் திரு மணிவங்கலை அவர்களே இந்த கூட்டம் நடைபெறக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் மலைவீரன் உள்ளிட்ட மலைவீரன் அனைத்து உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளே அண்ணன் திரு கரு தியாகராஜன் அவர்களே இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய அமைப்பாளர்களே துணை அமைப்பாளர்களே உறுப்பினர்களே நிர்வாகிகளே இந்தியா கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகள் நம்முடைய தாய் கழகம் தமிழ்நாடு காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்கள் மையம் மனித மக்கள் கட்சி தொங்குநாடு நாடு மக்கள் தேசிய கட்சி அகில இந்திய வல்லரசு விழா தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சியை சேர்ந்த அருமை சகோதரர்களே சகோதரிகளே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னோடிகளே இங்க பெருந்திருக்கே தங்களை பேருக்கும் நான் தெரிவித்துக்

அவரை குறைந்ததுல நீங்க போட்டி அவரை எதிர்த்து போற அளவுக்கு அவர்களை வெற்றி அமைய வேண்டும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக் கொள்கின்றேன் அதே போல சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் அந்த பெருநாளி போஸ் அவர்களுக்கும் அந்த மாத்து ஆனந்தவர்களுக்கும் சுடைய நன்றியை நம்முடைய ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்து ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்தாரா வந்தார் வந்தார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் வந்தார் வந்து என்ன பண்ணாரு மதுரையில் திருமங்கலம் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டுக்கு போனார் அந்த ஒரே ஒரு செங்கல் மொத்த செங்கலே நான் தூக்கிட்டு போயிட்டேன் பத்திரமா வச்சிருக்கேன் நான் சொல்லிட்டேன் மருத்துவமனை கட்டுற வரைக்கும் கண்ணு திரும்பி வராதுன்னு சொல்லிட்டேன் இப்போ திருப்பி சொல்றாரு கண்டிப்பா எய்ம்ஸ் மருத்துவமனை வரும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு அப்புறம் அது வச்ச பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கட்டுதான் கட்டி முடிச்சாச்சு மருத்துவமனை வந்தாச்சு ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க கேட்டா நிதி இல்லைன்னு சொல்றாங்க நம்முடைய இந்த பிரச்சாரத்துடைய பயணத்துடைய பேரு மாநில உரிமைகளை மீட்க நம்முடைய தலைவர் கூட கேட்டார் அப்படி என்ன மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும் ஏன் மீட்டெடுக்கணும் ஏன்னா கடந்த பத்தாண்டு அதிமுக ஆட்சியில அதிமுக அடிமைகள் ஒவ்வொரு மாநில உரிமையையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க மொழி உரிமை ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன் கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ் மொழிக்கு தமிழ் ஆராய்ச்சிக்கு தமிழ் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு மொழிக்கும் எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க அறுநூறு கோடி ரூபாய் இந்த மொழி வளர்ச்சிக்கு ஒதுக்கி இருக்காங்க அது மட்டும் இல்ல எண்ணி திட்டத்தை கொண்டு போறாங்க புதிய கல்வி கொள்கை திட்டம் தாய்மார்களை கவனிக்க நம்முடைய வீட்டுல இப்ப பசங்க பத்தாம் வகுப்புக்கும் பன்னெண்டாம் வகுப்புக்கும் பொது தேர்வு எழுதுறாங்க கரெக்டா இப்போ இந்த எண்ணிட்டு வந்துச்சுன்னா எட்டாம் வகுப்புக்கு பொது தேர்வு ஐந்தாம் வகுப்புக்கு பொது நம்ம வீட்டுக்கு குழந்தைங்க ஐந்தாம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமா ஏன் இதை கொண்டு வராங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் தமிழ்நாட்டு குழந்தைங்க படிக்க கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்துலதான் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க அதே போல நம்முடைய வரி நிதி உரிமை நான் கேட்கிறேன் இப்போ பத்து நாளா திரு மோடி அவர்கள் தொடர்ந்து நான் இருக்காரு இப்போ டிசம்பர் மாசம் சென்னையில மிகப்பெரிய புயல் அடிச்சது உங்களுக்கு தெரியும் மிக்சாம் புயல் சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் அதே மாதிரி தென்னகத்துல தென் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில தூத்துக்குடி அத்தனை மாவட்டங்களும் தண்ணியில மூழ்கிச்சு யாரும் வீட்டுல போய் ஒழிஞ்சிக்கல முதலமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் நம்முடைய கழகத்தினர் அனைத்து நம்முடைய கூட்டணி கட்சியினர் களத்தில இறங்கி மக்களோட மக்களால் மக்கள் பணி செஞ்சோம் திரு மோடி அவர்கள் வந்தாராமா வந்து அமிச்சாரு ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமைச்சாங்க அந்த அம்மா வந்து பாத்துட்டு போய் நான் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு நிதி கொடுத்தா இழப்பீடு ஏழாயிரம் கோடி பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒன்றிய நிதியமைச்சர் ஒன்றிய பிரதமர் கேட்டார் ரயில் சேர்ந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னு நாங்க என்ன பணம் கொடுக்கற மிஷினா நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு நக்கலா கேட்டாங்க திமுக கேட்டாங்க நான் என்ன சொன்ன உடனே

ஒரு மணி நேரம் பத்திரிக்கையில் செஞ்சுக்கோமா அதில் நான் பத்திரிக்கை தான் உதயநிதிக்கு பாரா உதயநிதிக்கு மரியாதை தெரியல உதயநிதி மரியாதையாக பேச வித்துக்கோங்க அப்படின்னு எனக்கு பாடம் இருப்பேன் நான் உடனே அடுத்த நாளே சொல்லிவிட்டேன் அம்மா என்ன மன்னிச்சு சொல்லுவேன் நான் ஏதாவது தப்பாக பேசுறதா நான் ஒன்றும் உன் தப்பாக ஒன்றும் பேசலை மரியாதை குறவ பேசலை நான் நீட்டும் கேட்குறேன் மதிப்பு புரிய நிதியமைச்சர் பேசாத சொல்லுங்கள் நான்கு பேருக்கோடைய தந்தையோடைய காசு நான் ஒன்றும் கேட்கல அப்படின்னு நான் உடனே சொல்லிவிட்டேன்

திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் கொஞ்ச நாளைக்கு தான் பிரதமர் அதுக்குள்ள மாறிடுவாரு இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்க எல்லாம் ஒரு சின்ன பேர் வைக்கணும் அது என்ன இது இருபத்தி பைசா மிஸ்டர் இருபத்தி பைசான்னு பைசா தான் திரு நரேந்திர மோடி அவர்களை நீங்க கூப்பிடணும் ஏன்னா அவர் என்ன கொடுக்கிறாரா அதான் ஒரு பேரு அது மட்டும் இல்லாம இப்படி எல்லாத்திலையும் மொழி மொழியினர் வரி மொழியினர் கல்வி மொழியினர்

முதலமைச்சர் ஜெயலலிதா ஒன்றிய பாஜக அரசு அழுத்தத்தினால இந்த அடிமைகள் கொண்டு வந்து தமிழ்நாட்டு அரியலூர் மாவட்டத்துல அந்த குழந்தை ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் அடைந்து அதனால நீட் தேர்வுல தேர்வு ஆகு உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் போராடுச்சு லெட்டர் எழுதி போயிடுச்சு

பேரி சந்தரகுமார் அவரும் லெட்டர் எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி என் பையன் இறந்துட்டா என்னால துக்கம் தாங்க முடியல என் பையனை நான் மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு அவங்க அப்பாவும் இறந்துட்டார் தத்தனை பண்ணிக்கிட்டார் இப்படி நீட் தேர்வுக்கு ஒரு குடும்பத்தையே இறந்துருக்கோம் இதெல்லாம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றால் அமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்து நீட் தேர்வுக்கு விலக்கு வாங்கி தரப்போம் நம்ம தரப்படும் சொல்லியிருக்கிறார் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு தெரியும் டாக்டர் கலைஞர் அவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார் சொல்வதை செய்வோம் செய்வதை தான் சொல்லுவோம் அவர்கள் அவருடைய மகன் நம்முடைய தலைவர் செய்வார மாட்டாரா

ஏமாந்துறாதீங்க திருப்பி ஆட்சி வந்தாங்கன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏற்றுனாலும் ஏற்றுவாரு அதனால நம்ம நம்ம தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் வேலை எவ்வளோ ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் அது மட்டும் நம்ம ஆட்சிக்கு வந்தா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இதை எல்லாம் செஞ்சு காட்டியிருக்கிறார்

ஊசி ஊசி போடுறதுக்காக முயற்சி எடுத்தாரா என்ன பண்ணாரு ஒரு நாள் வீட்டை விட்டு எல்லாம் வெல்லுவாங்க எல்லாம் வெளுவது விளக்கு பிடிங்க எல்லாம் தட்டு எடுத்துருவாங்க எல்லாம் ஒளி எழுப்புங்க அதை பார்த்து கோவை ஓடி ஒழித்து போயிடும் சொன்னாரா இல்லையாம ஆனா இந்த மருத்துவ ரீதியா நம்முடைய முதலமைச்சர் முதல் முதல்ல ஊசி கோவை தடுப்பூசியை போட்டு அது மட்டும் இல்ல அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுட்டு முதல் முதல்ல இந்தியாவுலேயே ஒரு முதலமைச்சர் கோவிட் வார்டுள்ளே போய் நோயாளிகள் நல்லா இருக்காங்கன்னா சுகமா இருக்காங்களாம் அவங்க சரியான மருத்துவம் பார்க்கப்படுத்தாது இந்தியாவிலே போய் பார்த்த முதல் தைரியமான முதலமைச்சர் தான் நம்மளுடைய தமிழ் முதலமைச்சர் அவர் தான் என்ன சொல்ல பார்த்தா கோவிட் ஊசி போட்டால் மட்டும்தான் கோவிட்னு தப்பிக்க முடியும் கொரோனாலும் தப்பிக்க முடியும் இந்தியாவத்தே வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டை மக்கள் தான் நீங்கதான் அது மட்டும் இல்லை கதவு நிதியில் இருக்கிற வந்தோம் வந்தோடனே தலைவர் முதல் கையெழுத்து அஞ்சு கையெழுத்து போட்டார் அதுல முதல் கையெழுத்து நான் தேர்தல் அறிக்கையில சொன்ன கையெழுத்து என்ன ஊருக்கு தெரியும் மகளிருக்கு தெரியும் மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டம் நான் ரெண்டு நாளா இந்த பக்கம் ஊர் ஊரா சுத்தி போற இடம் எல்லாம் பாக்குறேன் அங்க பிங்க் பஸ் மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து கரெக்டாமா இப்ப மகளிர் என்ன தெரியும் சொல்றாங்க பிங்க் பஸ் சொல்றது இல்ல ஸ்டாலின் பஸ் கூப்பிடுறாங்க மகளிரு கத்துக்கணும் ஒரு திட்டத்தை எவ்வளவு அழகா எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணும் ஏன் தெரியுமா சொல்றேன் இந்த மூணு வருஷத்துல பெயர் கொண்டிருக்கீங்க நான் கிண்டல் பண்ணல நீங்க எவ்வளவு அதிகமா யூஸ் பண்றீங்களோ எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்துறீங்களோ அப்பதான் திட்டத்துடைய வெற்றி இந்த வெற்றியை நீங்க தான் இந்த திட்டத்தை கொடுத்திருக்கீங்க அது இன்னொரு திட்டம் இது தேர்தல் நடிகை சொல்லாத திட்டம் நம்ம சீக்கிரம் வேலைக்கு காலை சீக்கிரம் பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க நேரம் பையன குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு அனுச்சுட்டு வீட்டுல உட்கார்ந்து இல்ல வேலைக்கு போயிட்டு யோசிச்சுட்டு இருப்பானு ஐயோ பையன் வந்து காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனானு சாப்பிடாம போனானு பெருமைக்கு போனானு சாப்பிட்டானா படுத்தா படிச்சானா தூங்கிட்டானா ஸ்கூலுக்கு போய் அப்படின்னு ஆனா இப்போ முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் காலையில பள்ளிக்கு போனா முதலமைச்சருடைய தரமான காலை உணவு திட்டம் தினம் தினம் பதினேழு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டு இருக்காங்க இன்னைக்கு மாணவர்கள் பெற்றோர்கள் அனைவரும் வாழ்த்து அனுப்புறாங்க என் முதலமைச்சர் இருக்கிறாரு என் குழந்தை பார்த்துக்கிறதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு திராவிட மாடல் அரசு பெற்றோர்கள் இதற்கெல்லாம் முட்டாய் இதற்கெல்லாம் முட்டாய் பார்க்க நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன இன்னொரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை பகை திட்டம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இந்த தினத்திற்கு தான் பயன்படுத்துகிட்டு செப்டம்பர் மாசத்துல இருந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொருத்தருடைய மதி தண்ணி கணக்கு போய் இன்றைக்கி வந்துட்டு இருக்கா இல்லையெல்லாம் வந்துட்டு இருக்கா சில பேருக்கு வரல சில பேருக்கு வரல அதனால நான் இப்போ சொல்றேன் தேர்தல் முன்னதுக்கப்புறம் கண்டிப்பா அதெல்லாம் சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கொடுக்க வேண்டியதை என்னுடைய திறமை அதை நான் செஞ்சு முடித்தேன் இதையெல்லாம் கடந்து கற்றுக்கோங்க அதே மாதிரி நம்முடைய அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் சென்ற ஐந்து வருடங்கள்ல சிறப்பாக செயல்பட்ட ஒரு நாடாளுமன்ற தான் மீண்டும் தலைவர் மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க எனவே அவரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்

இன்னும் பெருமையான்னு சொல்லுங்க கலைஞர் கலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா கூறிப்பா சொல்லுங்க குத்தமணி விநாயகர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேக்கிறேன் வெங்கடேஷன் அவர்களுக்கு வாக்கையளிச்சு மிகப் பெரிய வாக்கு வித்தியாசத்துல பாராளுமன்றத்துக்கு உங்களுடைய குரலாக அனுப்புங்கள் உங்களோடைய அன்புக்கும் பலப்புக்கும் நன்றி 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 நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல் மதுரை வடக்கு மாவட்ட அமமுக சேர்ந்த மாவட்ட பொருளாளர் திரு அப்பா சலுகன் ஒன்றிய துணை செயலாளர் திரு பிரியாஸ் கான் திரு அக்சர் திருப்பதி மற்றும் அறுபது தங்களுடைய முன்னேற்ற கழகத்தில் இணைத்து வருகின்றனர் அவர்களை பேரையும் வரவேற்க